ஜாய்கார்ஸில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் மாருதி ஸ்விஃப்ட்டுங்க விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு ஸ்விஃப்ட் வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் ஒரு பக்கா கண்டிஷனில் வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரம் ஓடி இருக்குங்க ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது உங்களுக்கு பின்னாடி சீட் கவரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி ரெண்டு டிவி வந்துருங்க டயர் நாலுமே புது டயருங்க சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மேட் சீட் வந்து லெதரில் போட்டு வச்சிருக்காங்க இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க வீவர்ஸ் இந்த ஸ்விஃப்ட்டை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன் அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க நம்ம ஃபேஸ்புக் ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க நன்றி ஹாய் மக்களே இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாருதி ஸ்விஃப்ட் விடிஐ ஆப்ஷனலுங்க ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது டீசலுங்க ஃபியூயல் ஊட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது ஓடி இருக்குது ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைனுங்க ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குது power steering and power windows வந்துருங்க ரிமோட் லாக் வந்துடும் ஏபிஎஸ் பிரேக் வந்துடும் அலாய் வீல்ஸ் வந்துருங்க செவன்ட்டி பர்சன்ட் டயர் கண்டிஷன் இருக்குது அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா ரேட் சொல்கிறாங்க ரேட் அனுசரிச்சு வாங்கிக்கலாம் வீவர்ஸ் இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஹாய் மக்களே நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க விஎக்ஸ்ஐ வேரியன்ட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க பியூர் பெட்ரோலு வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரம் ஓடி இருக்குது ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைனில் இருக்குங்க இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க வீவர்ஸ் இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது ரெனால்ட் குவிட்டுங்க லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க ஆர்எக்ஸ்டி வேரியன்ட் தௌசண்ட் சிசி வெஹிக்கிளுங்க மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க பியூர் பெட்ரோல் டிஎன் முப்பத்தி மூணு ஈரோடு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க இருக்கிறதுமே பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தான் இருக்குது நாற்பத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க power steering and power windows வந்துடும் ரிமோட் லாக்கிங் வந்துருங்க ஏபிஎஸ் பிரேக் இருக்குது ஏர் பேக் இருக்குங்க வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க வீவர்ஸ் இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க என்னோட ஃபேஸ்புக் ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க நன்றி ஹலோ கைஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோங்க எஸ்எல்எக்ஸ் வேரியன்ட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க வெஹிக்கிளோட கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலருங்க டிஎன் ஐம்பத்தி ஏழுங்க திண்டுக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று முப்பது ஓடி இருக்குது ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க பொலிரோ ஏதாவது நீங்கள் நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க, டென்டோ கிராச் எதுவுமே இல்லாமல் வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்க வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதுவும் சர்வீஸ் ரெக்கார்டில் உள்ள வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க வண்டி. செவன் சீட்டர் வெஹிக்கிளுங்க. ரெண்டு சீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் சீட் போட்டு வச்சிருக்காங்க. அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க ரேட்டு. ரேட்டு பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. வியூவர்ஸ், இந்த பொலிரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.
தீபாவளி ஆஃபரில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நிசான் டெரானோ எக்ஸல் ப்ளஸ்ஸுங்க. இது ஒரு top end variant, eighty five பிஹெச்பிங்க, டீசலுங்க. Single owner கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தி ஒம்போதுங்க, திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து ஈரோட்டில் இருக்குங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. உங்களுக்கு பில் எல்லாமே கையில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குது. எங்கேயுமே டென்டோ கிராச் எதுவுமே ஆகலை. ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கைஸ், ஜாய் கார்ஸில் தீபாவளி ஆஃபரில் நீங்கள் அடுத்ததாக பார்க்க போகிற வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டுங்க, டைட்டானியம் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க. ஈகோ ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைட்டானியம் வேரியண்ட்டில் பெட்ரோல் ஆர் டீசல் ரெண்டுலையுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குங்க. ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குது. Power steering and power windows வந்துருங்க. ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க, அலாய் வீல்ஸ் வந்துடும், லெதர் சீட் கவர் போட்டு வச்சிருக்காங்க. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தாங்க கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. பர்டிகுலராக இந்த வெஹிக்கிள் எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. நாலு இருபது கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜாய்கார்ஸில் தீபாவளி ஆஃபரில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ டைட்டானியம்ங்க. இது ஒரு டாப் எண்ட் வேரியண்ட். இந்த வெஹிக்கிள் நீங்கள் வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு பத்து டு இருபது லிட்டர் பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம் தீபாவளி ஆஃபரில். பார்க்குறது ஃபிகோ டைட்டானியம்ங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா petrol, pure petrol. Kilometre driving வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது ஓடி இருக்குங்க. உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், டூல் ஏர் பேக் வந்துருங்க. பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது பேட்டரி தாங்க. டயருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வாங்க. நம்மள்ட்ட இந்த வெஹிக்கிள் மட்டும் இல்லாமல் ஒரு ஒன்றரைலேருந்து வெஹிக்கிள் எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வெஹிக்கிள் வேணும்னாலுமே ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணுங்கள். தீபாவளி ஆஃபரில் நம்ம குறைஞ்ச ரேட்டுக்கே கொடுத்துட்ருக்கோம். ஏதாவது டவுட்டாக இருந்தால் டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.
இப்போ நம்ம ஜாய்கார்ஸில் தீபாவளி ஆஃபரில் நீங்கள் பார்க்குற வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், லோ பட்ஜெட் வெஹிக்கிள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரம் தாங்க ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. எண்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ரெக்கார்டுங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு ரூப் வந்துருங்க. வண்டி பக்காவாக இருக்குது. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் உள்ள வெஹிக்கிளுங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஓட்டி பழகிறதுக்கு மட்டும் இல்லாமல் வச்சு ஓட்டுறதுக்கும் நல்லா பக்காவாக இருக்குங்க. இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குது. ஒன்று அறுபத்தஞ்சு கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.
ஹலோ கைஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வெர்னா எஸ்எக்ஸுங்க, ஒன் பாயிண்ட் சிக்ஸ் சிசிங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குது. Power steering and power windows வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். டூவல் ஏர் பேக் வந்துடும். அலாய் வீல்ஸ் வந்துருங்க. சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் வந்து லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தான் கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா இருந்தால் டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஹலோ கைஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எஸ் கிராஸுங்க. இது ஒரு டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க, டாப் எண்ட் மாடலு. வெஹிக்கிளோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. டாப் எண்ட் வேரியண்ட்டு ஒன்று முப்பது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியில் தான் விட்டு எல்லாமே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குங்க. Power steering and power windows வந்துடும். டூல் ஏர் பேக் வந்துடும். அலாய் வீல்ஸ் வந்துருங்க. புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும். இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். கைஸ், உங்கள்கிட்ட ஒரு எழுபதாயிரம் ரூபாய் இருந்தால் போதுங்க. பேலன்ஸ் வந்து நம்ம லோன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி செல்லூரியோங்க, விஎக்ஸ்ஏ ஆப்ஷனலுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. ஏசி கண்டிஷனில் இருக்குங்க. Power steering and power windows வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். டூல் ஏர் பேக் வந்துருங்க. டச் ஸ்க்ரீன் ஆடியோ வந்துருங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா பக்காவாக இருக்குங்க. சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. ஏ டு ஜெட் கம்பெனி மெயின்டெனில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. இனிஷியல் பேமெண்ட் எழுபதாயிரம் ரூபாய் இருந்தால் போதுங்க. பேலன்ஸ் வந்து நம்ம லோன் போட்டுக்கலாம். வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கு, அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
கைஸ், லோ பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேலே வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெனால்ட் ஃபிட்டுங்க, ஆர்எக்ஸ்எல் வேரியன்ட்டு, எட்நூறு சிசிங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், கம்பெனி ஆடியோ வந்துருங்க, லெதர் சீட் கவர் வந்துடும். இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம Facebook I D, Instagram I D and YouTube ஐடியோ follow பண்ணிக்கோங்க. நன்றி. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா Hyundai Aura S one five two C C C R D இன்ஜினுங்க. Single owner கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. டிஎன் அறுபது தேனி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குது. Power steering and power windows வந்துருங்க. சென்ட்ரல் லாக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், டூல் ஏர் பேக் வந்துடும். டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. உங்களுக்கு இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.